அரங்கனுக்கு மாலையிட்ட நம் ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவையிலே 8வது பாடல். கீழ்வானம் வெள்ளன்று எருமை சிறுவீடு என்று ஆரம்பிக்கிறது. கண்ணனை எப்போதும் எண்ணி குதூகலமே வடிவமான ஒரு பெண் இந்த பாடலில் எழுப்பப்படுகிறாள். எப்போதும் மகிழ்ச்சி நிறைந்த பெண்ணே, கிழக்கு வெளுத்தது, பனிப்புல் மேய்வதற்காக எருமைகள் அவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். பாவை நோன்புக்கென்று நீராட நமது கூட்டத்தை சேர்ந்த பெண்கள் இடத்துக்கு புறப்பட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நடுவிலே நிறுத்தி உன்னை அழைத்து செல்வதற்காக வந்திருக்கிறோம். கேசி என்ற குதிரை வடிவில் வந்த அரக்கனை மாய்த்தவன், சாணூரன் முஷ்டிகன் என்ற மல்லர்களை கொன்றவன், தேவர்களுக்கெல்லாம் பெரிய தேவனான கண்ணனை நினைத்து பாடி அவனை சென்று அடைந்தால் அவன் நம் வருகை அறிந்து வாருங்கள் வாருங்கள் என்று அழைத்து நாம் விரும்பிய பறையை நமக்கு தருவான். உறக்கத்தை கலைத்து எழுந்திரு என்று சொல்லுகிறாள். கீழ்வானம் வெள்ளென்று. சூரிய உதயத்துக்கு முன்னது அருணோதயம், அதாவது கிழக்கு வெளுத்தல் என்பார்கள். கிழக்கு வெளுத்து போச்சு, இன்னுமா தூக்கம் என்று கேட்பது வழக்கு சொல். இங்கு சிறப்பான ஒரு பொருள், அச்சேதனமான அறிவில்லாத கிழக்கு கூட ஞானம் பெற்றுவிட்டது, வெளுத்து விட்டது, உனக்கு இன்னுமா தூக்கம் என்று கேட்கிறாள். இப்படி கேட்ட அளவில் உள்ளே உறங்குபவள், கிழக்கும் வெளுக்கவில்லை மேற்கும் வெளுக்கவில்லை, நீங்கள் எல்லாரும் ஒருவர் ஒருவர் முகத்தை பார்த்து கொண்டு கிழக்கு வெளுத்ததாக பிரமிப்பு அடைகிறீர்கள், உங்களுக்கு தான் தூக்கமே கிடையாதே என்கிறாளாம் படுத்துக்கொண்டே. அதனால் இதற்காக இன்னொரு நிரூபணம் சொல்கிறாள். எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான், கண்ணெதிரே பார், எருமைகள் பனிப்புல் மேய்வதற்காக அவிழ்த்து விடப்பட்டு எங்கும் மேய்கின்றன. ஆயர் மகளான உனக்கு இது விடிவதன் முன் நடப்பது என்று உனக்கு தெரியாதா? அதற்கும் அவள் பதில் சொல்கிறாளாம். உங்கள் முக அழகை கண்டு இருள் விலகுகிறது, நீங்கள் எருமைகளால் விலகுகிறது என்றெல்லாம் நினைக்கிறீர்கள் என்று பதில் சொன்னாள். ஆண்டாள் கண்ணனிடம் கொண்ட பிரேம பக்தியால் எப்படி ஆயர்பெண்ணாகவே மாறி ஆயர்குல வழக்கங்களையெல்லாம் தெரிந்து கொண்டு பாசுரம் எழுதினாள் என்பதற்கு இது எடுத்துக்காட்டு. பின்னால் நல்ல புல்தரைகளில் மேய்வதற்கு முன்பாக பனிப்புல் மேய எருமைகளை அவிழ்த்து விடுவார்களாம். அதனால் நன்றாக பால் கறக்கும் என்பது ஆயர்களுடைய நம்பிக்கை. மிக்குள்ள பிள்ளைகளும் ஆயர்குடியிலேயே மிகுதியாக இருக்கும் பெண்கள். எனவே அவை தொகை மிகுதியானவர்கள், எல்லோரும் இளவயதினர், பெண் பிள்ளைகள். போவான் போகின்றாரை, போவான் போகின்றாரை என்றால் போவதொன்றே குறிக்கோளாய் போகிறவர்கள்.
இப்போது திவ்ய தேசங்களுக்கு யாத்திரை செல்லும் போதெல்லாம் அது ஒரு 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 பகுதி நேரங்கள்லாம் உல்லாச யாத்திரை மாதிரி போய்விட்டது. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு ஒரு நோக்கத்தோடு, ஒரு லட்சியத்தோடு அந்த திவ்ய கஷேத்திரத்திலே இருக்கிறோம் எம்பெருமானுடைய அந்த கோவிலுடைய தல வரலாறுகளை தெரிந்து கொள்வது, அந்த கோவிலில் ஆழ்வார்கள் எந்தெந்த ஆழ்வார்கள் எப்படி மங்களாசாசனம் பண்ணியிருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்வது, அந்த கோவிலின் சிறப்பு வழிபாடு என்ன, இவற்றையெல்லாம் நாம் கவனமாக தெரிந்து கொண்டு வர வேண்டும். போவான் போகின்றாரே, போவது மட்டுமே குறிக்கோளாக இருந்து போகிறவர்கள் போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்றோம். நாங்கள் போய் அவர்களையும் தடுத்து கூட்டிக் கொண்டு வந்து உன் வீட்டு வாசலில் நிற்கிறோம். கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய். கண்ணனின் பக்தியிலே திளைத்து மகிழ்ச்சியே வடிவானவள் நீ. எப்போதும் சிரிப்பும் பாட்டும் கூத்துமாய் இருப்பாய். நீ எதற்கு உறங்குகிறாய் இப்படி? பாடிப்பறை கொண்டு கண்ணனை துதித்து பாடுவோம், அதன் பறையை பெறுவோம். இது நிச்சயம். அன்றி பறை என்ற முழக்கும் கருவியையும் பெறுவோம். மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை, உனக்கும் எங்களுக்கும் பிரியமான கண்ணனை பாடப்போகிறோம். அதுதான் மார்கழி நோன்பு. கண்ணனை அழிக்க குதிரை வடிவில் ஆவென்று வாய் திறந்து வந்த கம்சனால் அனுப்பப்பட்ட கேசி என்ற அரக்கனை வாய் பிளந்து மாய்த்து அழித்தானே, அதனால் தானே அவனுக்கு கேசவன் என்று பெயர். அவன் கம்சன் நடத்திய வில்வேள்வியில் தன்னுடன் மற்போருக்கு ஏவப்பட்ட முஷ்டிகன், சாணூரன் ஆகிய மல்யுத்த வீரர்களை வென்று கொன்றானே. நம் கண்களுக்கு கண்ணனாக தெரிபவன் உண்மையில் தெய்வங்களுக்கெல்லாம் தலைவன் அவன். அதை நீ அறிய மாட்டாயா? சென்று நாம் சேவித்தால் அவன் நம்மிடம் வரவேண்டியிருக்க நாம் இப்போது அவனிடம் செல்ல வேண்டியுள்ளது. இறைவனை நாம் சென்று சேவிக்க வேண்டும். அவனை நோக்கி நாம் ஒரு அடி எடுத்து வைத்தால் அவன் நம்மை நோக்கி 10 அடி ஓடி வருவானாம் என்று சொல்வார்கள் பெரியவர்கள். அவனுக்கு அவ்வளவு ஆர்வம் தன் அடியவர்கள் மேல். சென்று வணங்குமினோ சேணுயர் வெங்கடத்தை என்பார் திருமிழிசைப்பிரான். பரன் சென்று சேர் திருவேங்கட மாமலை ஒன்றுமே தொழ நம்மினை ஓய்மே என்று திருவாய்மொழியில் வருகிறது. ஆகவே இறைவனிடம் நமக்குள்ள பாரிப்பு அதிகமா, அவன் நம்மிடம் காட்டும் பாரிப்பு அதிகமா என்றால் அவன் நம்மிடம் காட்டும் அன்புதான் அதிகம். அவனை நோக்கி நாம் வருவதைக் கண்டால் அவன் வாழாவிருக்க முடியாது. வந்தீர்களா, வாருங்கள் வாருங்கள் என்று மிகுந்த பரிவோடு எதிர்கொண்டு வந்து நம்மை ஏற்றுக்கொள்வான், நமக்கு உபசாரம் பண்ணுவான். நமக்கு என்ன வேண்டும் என்று கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த காட்சிகளை நாம் குசேலருடைய கதையில் பார்த்திருக்கிறோம். என்னில் முன்னம் பாரித்து விழுங்கினான் என்பார் நம்மாழ்வார். இந்த பாட்டில் கிழக்கு வெளுத்ததை பாடியதால் வகுளமலர்த்தரித்த நம்மாழ்வாரை நினைவுபடுத்தி கொண்டு அப்படி ஒரு பெண்ணை அவள் எழுப்பப்படுகிறாள் என்று நாம் இந்த பாட்டிலே கொள்ளலாம். இந்த திருப்பாவை பாடலை நாம் இசை வடிவில் கேட்கலாம்.
கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு மேய்வான் பரந்தன காண், மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம்; கோதுகலமுடைய பாவாய்! எழுந்திராய், பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால், ஆவாவென்றாராய்ந்து அருளேலோரெம் பாவாய். கீழ்வானம் வெள்ளென்று.